பரிசுத்தம் உள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 14வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ரோமர் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 5 வரை. ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளையே நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னை தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாயத்தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே, நீ தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ? அல்லது தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறதென்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினையை குவித்துக் கொள்ளுகிறாயே என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தகப்பனே, உம்முடைய வார்த்தையினால் எங்களோடு பேசுவதற்காக நன்றி ஆண்டவரே. ஆமீனப்பா. இந்த நாட்களிலே மிகவும் சகஜமாக நாங்கள் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறோம் ராஜா. மற்றவர்களை நாங்கள் குற்றப்படுத்துகிறோம் தகப்பனே. எங்களுக்குள்ள இருக்கிற குற்றங்களை நாங்கள் நினைக்கிறதே கிடையாது. எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்ப்பது கிடையாது. தெய்வாதி தேவன் எங்களுக்கு இறங்குவீராக, எங்களை மன்னிப்பீராக தகப்பனே. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, எந்தெந்த காரியங்களிலே எந்தெந்த காரியங்கள் எல்லாவற்றிலும் எங்களுக்கு சுத்திகரிப்பு தேவைப்படுகிறதோ ஏசப்பா எங்களுக்கு உணர்த்துவீராக. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய சிந்தனையை ஆளட்டும், எங்களுடைய இருதயத்துக்குள்ளே வாசம் பண்ணட்டும், எங்களுடைய அவயங்களில் எல்லாம் சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்தியருளும். ஆமீன் ஆண்டவரே. சுத்தமான பாத்திரத்துக்குள்ளதான் தெய்வாதி தேவன் நீர் வாசம் செய்கிற தேவன். ஆமீனப்பா. எங்களுடைய சரீரம் முழுவதையும் நீர் ஆளுகை செய்தருளும்படியாக இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ரத்தம், விலையேற பெற்ற அந்த பரிசுத்த ரத்தத்தினால எங்களை உள்ளம் புறமும் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் நீர் தங்குகிற ஆலயமாய் உகந்த பாத்திரமாய் எங்களை மாற்றுவீராக. தெய்வாதி தேவன் இறங்குவீராக தகப்பனே. எங்கள் மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை மன்னித்தருளும் ஏசப்பா. இயேசு கிறிஸ்துவின் இரத்த கோட்டைக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. எங்களுடைய குடும்பத்தை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். கணவன், மனைவி, பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலியடையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைகளுக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. போக்கிலும் வரத்திலும் நீர் கூட இருப்பீராக. நாங்களும் எங்கள் வீட்டாருமோ என்றால் தகப்பனே உமக்கு நாங்கள் பயந்து ஜீவிக்க வேண்டும். உம்மையே நாங்கள் பற்றி கொண்டு இருக்க வேண்டும். நீங்க சொல்லியிருக்கிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே நியாயத்தீர்ப்பின் நாளிலே நாங்கள் தப்பித்துக் கொள்ள அப்பா உம்முடைய பட்சத்தில் இருக்க இந்த நாட்களை கிருபையாய் அருள் செய்து கொண்டிருக்கிறீர். எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க கிருபை தாங்க. எங்களை சுத்திகரிக்க மனம் இறங்குங்க ராஜா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் வாயின் வார்த்தையினாலோ எங்களுடைய நினைவினாலோ செய்கையினாலோ உம்மை நாங்கள் விசனப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளுங்க. உம்மை நாங்கள் கோபம் மூட்டாதபடி எங்களை காத்துக்கொள்ளுங்க. ஆமீன் தகப்பனே. இனி ஜீவிக்கிற நாட்கள் எல்லாம் இன்னும் அதிகம் அதிகமாய் ஒவ்வொரு நாளும் நாங்கள் சுத்திகரிக்கப்படவும் பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தம் அடைந்து கர்த்தருடைய மகா பெரிதான அந்த ரகசிய நாளிலே ஆண்டவரே நீர் வரும்பொழுது ஆண்டவரே உம்முடைய பிரதான தூதனுடைய எக்காள சத்தமும் உங்களுடைய ஆரவார சத்தமும் ஐயா அப்பா எங்கள் செவிகளிலே கேட்கவும் ஆண்டவரே அப்பா எங்கள் இருதயத்திலே தொனிக்கவும் கர்த்தாவே நாங்கள் விழித்திருந்து உம்மை எதிர்கொண்டு வந்து ஐயா உம்மோடு நாங்கள் சஞ்சரிக்க கிருபை தாங்கப்பா. அந்த மகா கிருபை எங்களுக்கு அருள் செய்யுங்க. இப்பொழுது இந்த நிச்சயத்தை எங்களுக்கு அருள் செய்யுங்க தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய ரகசிய வருகையிலே கைவிடப்பட்டவர்கள் ஆண்டவரே அவர்களுக்கு ஐயோ என்று சொல்லப்படுகிறது. தேவரீர் எங்களுக்கு இரங்குவீராக என் ராஜா. அந்த மகா கொடினமான நாட்களை தப்பித்துக் கொள்ள கிருபைகளை தாரும். எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் இந்திய தேசத்தை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம். ஒவ்வொரு ஜனத்தையும் கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க. 143 கோடிக்கு மேலான ஜனங்கள் ஆண்டவரே, உம்முடைய சுவிசேஷங்கள் எல்லாருக்கும் போய் சேரட்டும். உம்முடைய கட்டளைகள் எல்லாருக்கும் வந்து கேட்கட்டும், வாசிக்கட்டும், அதை பின்பற்றட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றுங்க, அபிஷேகம் பண்ணுங்கப்பா, ரட்சிப்பை கொடுங்கப்பா, பாதுகாப்பை அருள் செய்யுங்கப்பா, நித்தியமான பரலோக வாழ்வை சுதந்திரிக்க கிருபை தாங்க. ஆமீன். உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும். யுத்தத்தினாலும் பஞ்சத்தினாலும் நோயினாலும் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தேசத்தின் ஜனங்களை வேளை நினைவு கூறுகிறோம். உம்முடைய பாதப்படியில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக என் ஆவியானவரே. எல்லா தீமைக்கும் நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. ஆமீன் அப்பா. ஒவ்வொருவருக்கும் நியமித்திருக்கிற பரலோக திட்டத்தை நீங்க வெளிப்படுத்தியே ஆகணும் என் ராஜா. அவங்க கண்கள் அதை ஏறெடுக்கணும். அவங்களுடைய சிந்தை அவங்க நோக்கி இருக்கட்டும் என் தகப்பனே. அப்பா பிதாவே, தரிசனங்களை கொடுங்க, வெளிப்பாடுகளை கொடுங்க தகப்பனே. நாங்கள் வெறுமனே உலகத்துக்காக வாழாதபடி எங்களுக்காக அனுப்பப்பட்டிருக்கிற உன்னதமான அந்த பரலோக திட்டத்தை ஒவ்வொரு மனுஷரும் பெற்று அதன்படி நடக்க கிருபை தாரும். எங்களை முற்றிலுமாக தாழ்த்திரும், ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.